வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே மனோஜை ஆஸ்பத்திரியிலேருந்து வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. ஒரு வாரம் அவங்க ரெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்க, அதுக்கப்புறம் வந்து கண்ணை பிரிக்கலாம், கண்ணை பிரித்ததுக்கப்புறம் அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் கேட்குறாங்க, சார் எனக்கு வந்து பார்வை வந்துடும்ல அப்படிங்கிறாங்க. தம்பி இதெல்லாம் ஒரு வாரம் கழிச்சு தான் சொல்ல முடியும் அப்படிங்கும்போது மனோஜ் ரொம்பவே அழுதாரு. அழும்போது ரோஹிணி ரொம்பவே தேத்துறாங்க. கவலைப்படாத மனோஜ், நான் இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இல்லை, நான் இன்னொருத்தவங்க உதவி நம்பி தான் இருக்க வேண்டியிருக்குமோ அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இவங்க அழுத பார்த்துட்டு விஜயாவால் தாங்க முடியல. டேய் கண்ணா, அப்படிலாம் ஒன்றுமே ஆகாதுடா, உனக்கு சரியாயிரும், நீ யாருக்கு எந்த பாவம் பண்ணலை, நீ யாருக்கு என்ன பாவம் பண்ண, எல்லாருக்கும் நல்லது தானே பண்ண அப்படி முத்து பார்க்குறாரு மனோஜை. மனோஜ் பார்க்கறத பார்த்துட்டு ரவிக்கு சிரிப்பு வந்துடுது. டேய் இந்த நேரத்தில் சிரிக்க தான் செய்வியா அப்படிங்கிறாங்க விஜயா. இல்லைம்மா நீங்கள் சொன்னீங்க சரிதான், அவன் எல்லாருக்கும் நல்லது பண்ணான்னு மாதிரி சொன்னீங்களே, அதான் கொஞ்சம் சிரிப்பு வந்துருச்சு அப்படிங்கும்போது ஸ்ருதி சொல்கிறாங்க, ஆண்டி எனக்கு கூட சிரிப்பு தான் வருது, நான் அடக்கிட்டேன், ஆனால் ரவி வெளிப்படுத்திட்டான் அப்படிங்கிறாங்க. இன்னும் அண்ணாமலை சொல்கிறாங்க, சரி நம்ம கிளம்பலாம் எல்லோரும் சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. அப்போ விஜயா சொல்கிறாங்க, ஒரு வாரம் மீனா நீ வேலைக்கு எதுவும் போகக்கூடாது, மனோஜ் பக்கத்துலேயே இருந்து வந்து நான் சமைச்சு என்னென்ன வேணும்னு கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, மனோஜுக்கு இப்படி ஆயிட்டு அப்படின்னு நினச்சி மீனாவிலேருந்து நாங்கள் எல்லோரும் வருத்தப்படுறோம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் விஜயா சொல்கிறாங்க, நீங்கள் ரொம்ப சந்தோஷம் தானே படுவீங்க, மனோஜுக்கு இந்த மாதிரி ஆகணும்னு நினச்சி தானே நீங்கள் நினைப்பீங்க அப்படிங்கிறாங்க. நாங்கள் ஏன் அப்படி நினைக்க போகிறோம் அப்படின்ட்டு இருக்கும்போது அண்ணாமலை வராங்க. விஜயா, அடுத்தவங்க கஷ்டத்தில் வந்து சந்தோஷப்படுறவங்க முத்தோ மீனாவோ கிடையாது, அவங்க எல்லாருக்கும் இரக்கம் போடுவாங்க. ஏன் மனோஜுக்கு இப்படி ஒரு நிலை ஆகும்போது அவனால் ஒரு 4-5 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு தான் கையில் உள்ள உழைச்ச காசை கொடுத்து அதை இது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அப்படி இருக்க அந்த நேரத்தில் ரோகிணி சொல்கிறாங்க, எங்களுக்காக யாரும் கஷ்டப்பட வேண்டாம் அங்கிள், எவ்வளோ கொடுத்தாங்கன்னு கேளுங்க, நான் உடனே செட்டில் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறார், நீங்கள் செட்டில் பண்ணது அளவுக்கு இப்போது நான் வாங்குற அளவுக்கு நான் இல்லை, அவன் எங்கள் அண்ணனா நான் நினைக்கிறேன், அவனால் பாதிக்கப்பட்டவங்க நான் என்னால் முடிஞ்சதை கொடுத்துட்டேன், விடுங்க, அவன் வேணா என்னை தம்பியாக ஏற்றுக்காமல் இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. அந்த நேரத்துலேயும் மனோஜ் வந்து என்ன சொல்கிறாருன்னா, என்றைக்குமே நான் உன்னை தம்பியாக ஏற்றுக்க மாட்டேன்டா, என் படிப்பு என்ன, என் அந்தஸ்து என்ன, நான் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன், என் பொண்டாட்டி எவ்வளோ பெரிய கோடீஸ்வரி அப்படி இப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் அண்ணாமலை சொல்கிறாங்க, இங்கே பாரு மனோஜ், உன் திமிருத்தனத்துக்கெலாம் வந்து முத்தோ மீனாவோ பொறுப்பாக மாட்டாங்க, அவங்களுக்கும் வேலை இருக்குது, உனக்கு சமைச்சு தர்றதுக்கு உன் வீட்டம்மாவால் முடியுமான்னு பாரு, இல்லையா உன்னை பக்கத்துலேயே வச்சு மெயின்டெனன்ஸ் பண்ணதுக்காக விஜயாவை வீட்டில் இருக்க சொல்லிடுவோம், நடனப்பள்ளி ஒரு வாரம் வேணால் லீவ் விட்டுருவோம், இல்லையா வேலைக்கு கூட ஆள் வச்சுருவோம் அப்படிங்கிறாங்க. ஏங்க நான்லாம் நடனப்பள்ளி நிப்பாட்ட முடியாது, ஏன்னா நான் வந்து அந்த சிந்தாமணிக்கு அரங்கேற்றம் பண்ணதுக்கு நான் ஒரு வாரத்தில் சொல்லித்தரேன்னு இருக்கேன், நான் சொல்லிக் கொடுக்கலன்னா அது நல்லா இருக்காதுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணு மக்களை வர சொல்கிறேன், ஒரு வாரம் அவங்க சமைக்கட்டும் அப்படிங்கிறாங்க. இன்னும் மீனா சொல்கிறாங்க, இல்லை மாமா நானே சமைச்சிட்றேன், சமைச்சு வச்சிட்றேன், எடுத்து கொடுக்கும்போது நான் ஒரு நாள் அவருக்கு கொடுக்க மாட்டேன், தெரிஞ்ச விஷயந்தான், அதனால் அத்தையை கொடுக்க சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறாங்க. நான் எப்படி கொடுக்க முடியும், நான் தான் நடனப்பள்ளிக்கு போகணுமே அப்படிங்கிறாங்க. அப்போ ரோகிணி இருக்க சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. ஏன் நான் பார்லர் போக வேண்டாமா அப்படிங்கிறாங்க. விஜயா சொல்கிறாங்க, உன்ன மாதிரி 50க்கு 100க்கு என்ன வண்ண பூவாக விற்றுட்ருக்கா, அவள் சொந்தமாக பார்லர் வச்சுருக்கா, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறா மாதம், அவள்லாம் வந்து லீவ் போட முடியாது அப்படிங்கிறாங்க. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, அவர் புருஷனுக்கு உடம்புக்கு முடியலை, அவங்க தான் கூட இருந்து பார்க்கணும், இதில் அவங்க பார்க்க மாட்டாங்க இவங்க பார்க்க மாட்டாங்கன்னு யார் பார்ப்பா? மீனா வந்து சமைச்சு தர்றதே பெரிய விஷயம், இதில் அவங்களுக்கு டயத்துக்கு எடுத்து கொடுக்கணும் வைக்கணும்னா அது வேலைக்கே ஆகாது. ஒன்று ரோகிணியை இருக்க சொல்லுங்கள், இல்லையா வேலைக்கு ஆள் வைங்க, ரோகிணியை செலவுக்கு காசை கொடுக்க சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. உடனே யாருக்காகவும் யாரும் பேச வேண்டாம், என் ஹஸ்பண்ட் நான் பார்த்துக்கிறேன், ஏன் அவருக்கு என்னென்ன சமைச்சு என்ன கொடுக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. உடனே மீனாட்ட முத்து சொல்கிறாரு, மீனாங்க பாரு நம்மளுக்கு தேவையே இல்லை, அவன் நல்லா இருக்குன்னு நீ நினைப்ப, ஆனால் இவங்க வித்தியாசமாக பேசுவாங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க, நீ வழக்கம் போல் அப்பா எனக்கு உனக்கு சம, அம்மாவுக்கு மற்ற அதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க அப்படிங்கிற போது சுற்றி சொல்கிறாங்க, மீனாக்கா எனக்கும் சேர்த்து சமைச்சிருங்க, ரவிக்கும் சேர்த்து சமைச்சிருங்க, நாங்களாம் அவங்க கூட சாப்பிடல அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, பார்த்தீங்களாங்க இந்த வீட்டை பிரிக்கிறது தான் மீனா வந்திருக்கா அப்படிங்கிறாங்க. விஜயா வீட்டை பிரிக்கிறதுக்கு வரல, இந்த வீட்டை ஒன்றா கொண்டு போக தான் மீனா ஆசைப்படுதா, ஆனால் நீ வந்து தான் பிரித்து இது கொண்டு போகிற, அதுவும் ஒரு வகையில் நல்லது தான். மனோஜை ஒரு வாரம் பக்கத்தில் இருந்து யாராவது ஒரு ஆள் பார்த்தா தான் முடியும், அதனால் ரோகிணியை வேலைக்கு போகணுன்னா இருக்க சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே இல்லை அங்கிள் நான் சொந்தமாக பார்லர் வச்சுருக்கேன், நான் நிறைய பேர் வேலைக்கு வச்சுருக்கேன், சம்பளம்லாம் கொடுக்கணும்ல அப்படிங்கும்போது முத்துக்கு கோவம் வந்துடுது. வந்து நான் அண்ணாமலையை பார்க்குறாங்க. அண்ணாமலை இப்போவும் எதுவும் சொல்லாத முத்து, உன்னால் எந்த விரிசல் வந்துடாமல் அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா இதுக்கு மேலே என்னால் பொறுமையாக இருக்க முடியாது, பார்லருமா நீங்கள் எவ்வளோ பெரிய டக்கால்ட்டி பண்ணுவீங்கன்னு எனக்கு போகவும் தெரியும், எங்கள் அப்பாவுக்கும் தெரியும் அப்படிங்கிறாங்க. முத்து மரியாதையாக பேசுங்க, நான் என்ன டக்கால்ட்டி பண்ணுறேன், இப்படி தான் பேசுவீங்களா ஒரு அண்ணன் ஒய்ஃப்ட்ட அப்படி இப்படிங்கிறாங்க. உடனே இல்லை இந்த மாதிரி நேரத்துலையும் எப்படி உங்களால் பொய் சொல்ல முடியுது, உங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து கண்ணில் வந்து ஒரு காயம் வந்திருக்கு, அது என்ன ஆக போதோ ஏதாக போதோன்னு தெரியல, இந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே பரிதவிச்சுட்ருக்கோம், இப்படி இருக்க எந்த சூழ்நிலையும் நீங்கள் பொய் சொல்லிகிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, அவன் ஏன்டா பொய் சொல்லிகிட்டு இருக்கணும், அவள் சொந்தமாக பார்லர் வச்சுருக்காடா, அவன் என்ன உன்ன மாதிரி கஷ்டப்பட்ட பிள்ளைன்னு நினச்சா பெரிய கோடீஸ்வரியா அப்படி இப்படிங்கிறாங்க. ஏம்மா அவங்க கோடீஸ்வரியோ கோடீஸ்வரி இல்லையோ, அவங்க ஒரு இடத்துல வேலை பார்க்காங்க, ஒரு வாரம் லீவு போட்டு புருஷனை பார்க்க சொல்லுங்கள் அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. என்ன மறுபடியும் மறுபடியும் சொல்லிகிட்டு இருக்க, அவள் சொந்த பார்லர் வச்சுருக்காங்க அப்படின்ட்டு இருக்காங்க. அப்போ மனோஜும் சொல்கிறாரு, டேய் முத்து அவ்வளோ சாதாரணமாக நீ எடை போடாத வைக்காத அப்படிங்கிறாங்க. ஆமாடா நான் திராசு வச்சுருக்கேன், டேய் உன் பொண்டாட்டி ஒன்றுலேருந்து இந்த ஃபேமிலிலேருந்து எல்லோரும் ஏமாற்றிட்டு இருக்கா அப்படிங்கிறாங்க. முத்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிகிட்டு இருக்காதங்க அப்படிங்கிறாங்க. முத்து சொல்கிறாரு, முத்துட்ட மனோஜ் சொல்கிறாரு, நான் சூழ்நிலை சரியில்லை, இல்லைன்னா முத்து அவ்வளோதான் அப்படிங்கிற, என்னடா பண்ணுவ அப்படிங்கிறாங்க. உடனே ரவி சொல்கிறாரு, இந்த மாதிரி நேரத்தில் ஒன்றும் வேண்டாம் முத்து விட்டு அப்படிங்கிறாங்க. இல்லைடா ரவி சொந்தமாக அந்த பிள்ளை பார்லர் வைக்கலை அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, பார்லர் வைக்கலையா, விஜயாங்கிறது பேரில் வச்சா அவங்க அப்பா நம்ம எல்லோரும் போக தான் செஞ்சோம், மறந்துட்டியா அப்படிங்கிறாங்க.
அதெல்லாம் உண்மை தான், வச்ச கொஞ்ச நாளே அந்த பார்லர் விற்றுட்டாங்க, உண்டா இல்லையான்னு கேளுங்க அப்படிங்கிறாங்க. உடனே என்னம்மா சொல்கிறான் அப்படிங்கிறாங்க. இல்லை ஆண்டி, இந்த முத்து வந்து இல்லாத பொல்லாதன்னு சொல்லுதாரு அப்படிங்கிறாங்க. உடனே சொன்னோன்னே அண்ணாமலைக்கு வந்துடுது. ரோஹிணி பாருமா, அப்படி இந்த வார்த்தையை சொல்லாத, முத்து உண்மையை தான் சொன்னான். அவன் சொல்லி 8 மாதத்துக்கு மேலே இருக்கும். அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சவங்க மூலமாக விசாரித்தேன், அவங்களும் அந்த பொண்ணு பார்லர் கொடுத்துட்டு வச்சுட்டுன்னு சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டோன்னே விஜயா, மனோஜ் என்னடா அப்படிங்கிறாங்க. மனோஜ் ஒன்றும் உடலை, என்ன ரோகிணி அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது விஜயா கேட்குறாங்க, ஏம்மா பார்லர் நீ யாரை கேட்டு விற்ற? உனக்கு சொந்தமாக பார்லர் வச்சு தரேன், என் வீட்டு பத்திரத்தை வச்சு நான் வச்சு தந்தேன், நீ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும்ல, என் பேரில் பார்லர் ஆரம்பித்தேன், திடீர்னு வித்துட்டேன்னு சொல்கிறாங்க, என்ன நடக்குது அப்படிங்கிறாங்க. ஆண்டி என்னை மன்னிக்கணும், நீங்கள் எங்கள் அப்பாட்ட ஒரு கோவத்தில் சண்டையை போட்டு தான் நான் வந்து எங்கள் அப்பா இருக்க ஊர்லேருந்து இங்கே வந்தேன். இங்கே வந்து நான் படித்த படிப்பு வச்சு இந்த வேலையை செஞ்சேன். இப்படி இருக்கும்போது திடீர்னு ஒரு பார்லர் வைக்கிறதுக்கு நீங்கள் உதவி செஞ்சீங்க. அப்போ உங்கள் வீட்டு பத்திரத்தை வச்சு வட்டிக்கு வாங்கினாலும் உங்களை நெருக்கடி முன்னையில் டபார்னு பணத்தை கொடுக்க வேண்டிய சூழல். அப்போ நான் அதை விற்க வேண்டிய சூழ்நிலையில் விற்றேன் அப்படிங்கிறப்போ உங்கள் அப்பா பணம் அனுப்பலையா அப்படிங்கிறாங்க. இல்லை ஆண்டி, அந்த அவசரத்தில் எங்கள் அப்பாட்ட என்னால் பேசவே முடியல. ஓ, உங்கள் அப்பாட்ட பேசவே முடியல. இப்படி இருக்க அந்த காலகட்டத்தில் அவர் உள்ளே போனார். உள்ளே போய் அவர் கதை முடிஞ்சிருச்சு. இப்போ அந்த சொத்துலாம் மீட்கிறதுக்கு என்ன செய்ய போகிறோம்? இல்லை அதுவும் முடிஞ்சிருமா அப்படிங்கிறாங்க. இல்லை ஆண்டி, சொத்துலாம் இருக்க தான் செய்யுது அப்படிங்கிறாங்க. நாங்கள் எதை தான் நம்புறது அப்படிங்கும்போது முத்து சொல்கிறாரு, மற்ற கதையெல்லாம் தள்ளுங்க, மனோஜை பார்க்குறதுக்கு உள்ள வழியை பாருங்கள், அவனை போய் ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. மனோஜ் போய் ரெஸ்ட் எடுக்காரு. மனோஜ் வந்து ரோஹிணிட்ட கேட்குறாங்க, நாளையிலேருந்து கடையை யார் பார்க்க ரோஹிணி அப்படிங்கிறாங்க. நான் தான் பார்த்தாகணும், பார்லர் இதையும் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ரோஹிணி ஒன்று செய்வோம், உன் பார்லரில் போய் நீ மேனேஜ் தான் பண்ண போகிற, அங்கே இருக்கிற ஆட்களே வேலை எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க. அப்போ அந்த கொல்லாவில் வந்து உங்கள் அம்மா, நம்ம அம்மாவை உட்கார வைப்போம் அப்படின்னு. நம்ம அம்மாவா அப்படின்னு, எங்கள் அம்மாவை உட்கார வைப்போம், நீ நம்ம கடையை பார்த்துக்கா அப்படிங்கிறாங்க. இல்லை மனோஜ் இருக்கட்டும், நானே பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இல்லை ரோஹிணி சரி வராது, ரெண்டு பக்கம் நீ எப்படி போவா, ஒரு பக்கம் இருந்தால் ஒரு பக்கம் தான் பார்க்க முடியும் அப்படிங்கிறாங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது விஜயா ரூம்குள்ளே வராங்க. என்னடா என்னாச்சு, இன்னும் தூங்கலையா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா, ரோகிணி பார்லரையும் பார்த்து அதையும் இது பண்ண முடியாதுல்ல அப்படின்ட்டு, அதான் பார்லர் வந்துட்டான்னு சொல்லுதாங்களே அப்படிங்கிறாங்க. நேமா முத்து என்னத்தையா சொல்லுவான் அப்படிங்கிறாங்க. ரோகிணியை தான் சொன்னாலே அப்படிங்கிறாங்க. ரோகிணி அவன் சொன்னது நீ வந்துட்டு உண்மை தானா, இல்லை அவன் சொன்னாங்க அது கடுப்பில் ஆமாண்ணியா அப்படிங்கிறாங்க. மனோஜ் உங்கள்கிட்டையும் உங்கள் அம்மாட்டையும் சொல்கிறேன், நான் இப்போ விஜயா ஆண்டி பேரில் நான் பார்லர் நிறைய வைக்கணும்னு ஆசைப்பட தான் செய்தேன், டபார்னு வச்சேன், வீட்டு பத்திரத்தை திருப்பதுக்கு வேறு வழி தெரியல, உடனே அடவு வச்சேன், இதை முத்து தெரிஞ்சுக்கிட்டு பெருசாக வந்து பேசுகிறாரு அப்படிங்கிறாங்க. ரோகிணி உன் சொத்துக்கு இதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரு கிடையாது, அடுத்தாப்புல உங்கள் வீட்டில் உள்ள சொத்தை எதையாவது ஒன்று லாய்க்கு பண்ணி கைமாற்றி விட்டுட்டு இங்கே இப்போ பிரான்ச் பூரா ஆரம்பிச்சு விடு, சிட்டி பூரா நம்மளுக்கு லட்சக்கணக்கில் பணம் வரட்டும் அப்படிங்கிறாங்க. பண்ணிடலாம் மனோஜ், இப்போ நீங்கள் ரெஸ்ட் எடுங்க அப்படிங்கிறாங்க.
ரோகிணிங்க பாருமா, உன் மேலே நிறைய நம்பிக்கை வச்சுருக்கேன். அதுபோக பார்லர் நீ வச்சுருக்கேன்னு நான் ஊர் பூரா பெருமையாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ நீ பார்லர் விற்றுட்டேன்னு முத்து சொல்லும்போது என்னால் தாங்க முடியல. அந்த இடத்துல என்னால் கோவமும் பட முடியல. ஏன்னு கேட்டால், நீ நான் கொண்டு வந்த பொண்ணு, நீ செல்ல மருமக, அந்த மீனாவையோ சுருதியோ நான் அப்படி பார்க்குறது இல்லை, அப்படி நடத்துகிறதும் இல்லை. அதனால் நல்லா புரிஞ்சுக்கம்மா. இன்னொரு இடத்துல வேலை பார்க்குறதுக்காட்டி நீ மனோஜ் இதே பாரு, அப்புறம் உங்கள் வீட்டிலோட சொத்தை ஏதாவது இது பண்ணி பார்லர் வைக்க பாரும்மா. நான் இப்போ உன்ட்ட கோவப்படாமல் இருக்க ஒரே காரணம் மனோஜ் இந்த மாதிரி நிலமையில இருக்கான். நீனும் ஒரு பணக்கார வீட்டு பிள்ளை, உனக்கு பணத்தோட அருமை தெரில, அதனால் இப்படி பண்ணியிருக்கேன்னு நினச்சிக்கிறேன். இனிமேல் என்கிட்ட எந்த பொய்யும் சொல்லாதம்மா அப்படிங்கிறாங்க. சரி ஆண்டி, என்னை மன்னிச்சிடுங்க, அப்புறம் நீங்கள் எனக்கு அம்மா மாதிரி தான் அப்படின்னு சொல்லி நடிச்சிடுறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அப்புறம் நடந்ததை பார்வதிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. பார்வதி ரொம்ப ஷாக் ஆகிடுறாங்க. அப்போ அந்த ரோஹிணி எதையுமே உண்மையை சொல்லலையா, அப்போ எல்லாம் பொய் தான் சொல்லியிருக்காளா? இது நாள் வரையிலும் பார்லர் சொந்தமாக வச்சுருக்கேன்னா கடைசியில் அங்கே வேலை பார்க்காளா, அது 8 மாதத்துக்கு மேலே அங்கே வேலை தான் பார்க்காளா? அப்பேற்பட்டவ அவள் எப்படி பணம் வந்து 2 லட்ச ரூபா உடனே தந்தா? அவங்க அப்பாட்டிருந்து பணம் வரலை, யார்கிட்டருந்தும் பணம் வரலை, இங்கே எப்படி தந்தா அப்படின்னு சொல்லி மனசில் நினைக்காங்க. என்ன பார்வதி நான் பேசிகிட்டே இருக்கேன், அமைதியாக இருக்கேன் அப்படிங்கிறாங்க. இல்லை எனக்கு தலைவலிக்கு, நான் தூங்க விஜயா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்காங்க. பல யோசனையாக இருக்குது. வீட்டில் 2 லட்ச ரூபா காணாமல் போச்சு. அந்த 2 லட்ச ரூபாய் ரோகிணி கொண்டு தரான். ஒருவேளை ரோகிணி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒத்து பார்க்குறாங்க. ஆமாம், என்ன அன்றைக்கி காலைக்கு ரோகிணியும் வீட்டுக்கு வந்தாள்ல, இதை நம்ம மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பார்க்குறாங்க. அப்போ அந்த ரோகிணி பிள்ளை பொண்ணு பேசுகிறது வைக்கிறது எல்லாமே பொய்யாக தான் இருக்குமா? நம்ம வேறு அவள் பணக்காரி, இவள் வந்து மலேசியாவிலேருந்து வந்தவா அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னதுனால தான் விஜயா வந்து பணக்கார பிள்ளைன்னு கல்யாணம் முடிச்சு வச்சுட்டா மோனுக்கு. இப்போ நம்ம ரோகிணி யார் என்ன வரும்னு விசாரிக்கணுமே, யார்கிட்ட விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்காங்க. சரி நாளைக்கு காலைல பையன் வந்து நம்ம வந்து வித்யா வீட்டுக்கு போவோம்னு நினைக்காங்க. மறுநாள் காலையில் விடியுது. பார்வதி வந்து நடன பிள்ளையை திறந்து வச்சுட்டு விஜயாட்ட சொல்கிறாங்க, விஜயா நான் ஒரு இடத்துக்கு போய்ட்டு வரேன் பார்த்துக்கா அப்படிங்கிறாங்க. நேராக அங்கே பார்வதி வந்து வித்யா வீட்டுக்கு போகிறாங்க. வித்யா வந்து அந்த முருகன் கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது கல்யாணம் முடியாத பிள்ளை ரெண்டு பேரும் முத முதல்ல வந்து பேசிகிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு, ஏ வித்யா என்ன நடக்குது அப்படிங்கிறாங்க. ஆ வாங்க ஆண்டி உட்காருங்க அப்படிங்கிறாங்க. இது யாரும்மா அப்படிங்கிறாங்க. இவர் இவர் அப்படிங்கிறது இவர் யாரும்மா அப்படிங்கிறாங்க. இவரை நான் விரும்புகிறேன் ஆண்டி அப்படிங்கிறாங்க. பார்த்தாலே தெரியுதுமா, நீ கல்யாணம் முடிக்காத பிள்ளை, நீ ஒரு இடத்துல வாடகைக்கு இருக்க, இந்த பையன் அடிக்கடி வந்து போனால் ஓனர் எதுவும் சொல்லிடக்கூடாது, சீக்கிரம் கல்யாணம் முடிக்க பாருங்கம்மா, என் பிள்ளைகள் என் பக்கத்தில் இல்லை, என்ன என்னால் முடிஞ்ச தாய் ஸ்தானத்தில் என்ன செய்யணுமோ செய்தேன் அப்படிங்கிறாங்க. சரி ஆண்டி அப்படிங்கிறாங்க. மாமியார் நீங்கள் என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி முருகனும் வித்யா வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. அவர் போயிடுறாரு. உடனே வித்யா ஒன்றரை ஒன்று கேட்கணுமா அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. ரோகிணிக்கு உண்மையிலே எந்த ஊருமா அப்படிங்கிறாங்க. எனக்கு எப்படி தெரியும் ஆண்டி அப்படிங்கிறாங்க. என்னம்மா அவள் ஃப்ரெண்டு நீ எப்படி தெரியும்னு கேட்குற அப்படிங்கிறாங்க. இல்லை ஆண்டி அவளுக்கு மலேசியா, எனக்கு மலேசியாவில் யாரும் தெரியாது ஆண்டி, அதான் அப்படி சொன்னேன் அப்படிங்கிறாங்க. அப்படியாம்மா, உண்மையிலே அவள் பணக்கார பொண்ணு தானா, அங்கேருந்து தான் வந்திருக்கா அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆண்டி, இதில் என்ன டவுட்டு அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா, என் வீட்டில் ஒரு 2 லட்ச ரூபா காணாமல் போச்சு, அதை வந்து மீனா தான் எடுத்துட்டாங்க வச்சுட்டாங்கன்னு சொல்லி அவங்க அத்தை ஒரு பிரச்சனையை கிளப்புனாங்க. அதில் இந்த ரோகிணி 2 லட்ச ரூபா பணத்தை கொடுத்து இந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் வர வேண்டாம் அப்படின்னு சொன்னது. ஆனால் அதுக்கப்புறம் நான் பார்க்கும்போது இந்த ரோகிணி வந்து மீனாவை அந்த வீட்டை விட்டு காலி பண்ணதுக்கு என்னென்ன வேலை பார்க்கணுமோ அத்தனை வேலைகளையும் பார்க்குது. இப்போ என்னன்னாக்கா சொந்தமாக பார்லர் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு சுற்றிக்கிட்டு இருந்துச்சு அந்த ரோகிணி. இப்போ அங்கே வேறு ஆள்கிட்ட வித்துட்டு போயிட்டுன்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே அந்த பிள்ளைக்கு அங்கே தானா, பணக்கார பொண்ணு தானா? ஏன்னா நான் பணக்காரின்னு சொன்னோன்னு தான் கல்யாணம் முடிச்சதை வச்சதாக அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கா. அதில் வேறு ஏதாவது பிரச்சனை வரக்கூடாது, எங்கள் ரெண்டு பேரும் நட்பு 30 வருஷத்துக்கு தாண்டி இருக்குது, அதில் ஏதாவது சின்ன சச்சரவுகள் வரக்கூடாதுல்ல, அதுக்கு தான் அப்படிங்கிறாங்க. இல்லை ஆண்டி அவளுக்கு அங்கே தான் அப்படின்னு சொல்லிட்டு சரிம்மா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. நேராக ரோகிணிக்கு கால் பண்ணுறாங்க. ரோகிணி, உன் மேலே ஒரு ஆளுக்கு கடுமையாக டவுட் வந்துருச்சு, நீ பணக்காரி தானான்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. யார் சரி வித்யா, எங்கள் அத்தையா? எங்கள் அத்தை வந்து நடனப்பள்ளி போயிட்டாங்களே அப்படிங்கிறாங்க. உங்கள் அத்தை நடனப்பள்ளி போயிருப்பாங்க, இங்கே வந்ததும் உங்கள் அத்தை ஃப்ரெண்டு பார்வதி வந்து கேட்குறாங்க, உண்மையிலேயே பணக்கார பொண்ணு தானே, வெளியே தான் வந்திருக்கா, இல்லை ஏமாத்திட்டு அலையுதா அப்படின்ற மாதிரி கேட்குது. என்ன என் மூலமாக தான் அந்த வீட்டுக்கு போயிருக்கா அந்த ரோகிணியை தான் கேட்குறம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னால் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பதில் எதுவும் சொல்ல முடியல. ஆனால் நீ ரொம்ப தெளிவாக இரு, தெளிவாக இல்லைன்னா நீ மாட்டிப்ப அப்படிங்கிறாங்க. சரி பார்த்துக்கிறேன், நான் பார்லர் இல்லை சொந்தமாக இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, அதனால் வேறு எதுவும் போய் சொல்லியிருக்கான்னு விசாரிச்சிருப்பாங்க. நீங்கள் எத்தனை வாட்டி கேட்டாலும் சொன்ன பொய்யே மறுபடியும் மறுபடியும் சொல்லிகிட்டு இரு, அப்போ தான் நான் தப்பிக்க முடியும் அப்படிங்கிறாங்க. சரி நீ ஃபோனை வை அப்படிங்கிறாங்க. என்ன முருகன் மறுபடியும் வராரு. என்ன முருகன் அப்படிங்கிறாங்க. இல்லை நான் உங்கள்கிட்ட போகும்போது சரியாக சொல்லிட்டு போகாமல் போயிட்டேன் அப்படிங்கிறாங்க. அதான் சொல்ல தான் வந்தீங்களா, சரி போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. இல்லை எனக்கு காஃபி வேணும் உங்கள் கையால் அப்படிங்கிறாங்க. காஃபி போட்டு கொடுக்குறாங்க. அப்புறம் மீனா கரெக்டாக வந்துடுறாங்க. உடனே என்ன வித்யா இவர் இங்கே இருக்கார் அப்படிங்கிறாங்க. இவரை தெரியுமா உங்களுக்கு அப்படிங்கிறாங்க. எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கும்போது அக்கா என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்க. அக்காவா அப்படிங்கிறாங்க. ஆமாக்கா என்னை மன்னிச்சிருங்க, உங்களுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, நீங்கள் முத்தண்ணன் ஒய்ஃப்னு எனக்கு தெரியாது, அது தெரியாமல் தான் பின்னாடி சுற்றிட்டேன் அப்படிங்கிறாங்க. வித்யா முழிக்கிறாங்க. என்ன மீனா என்ன நடக்குது அப்படிங்கிறாங்க. வித்யா நான் ஒரு நாள் உங்கள் வீட்டில் வந்து இருந்தோம்ல, பின்னாடியே ஒரு பையன் வரான் பேசுகிறான் வைக்கிறான்னு சொல்லிட்டு, அது இந்த பையன் தான் அப்படிங்கிறாங்க. முருகன் என்ன முருகன் அப்படிங்கிறாங்க. சொல்கிறது தப்பாக நினச்சிக்காதீங்க வித்யா, நான் வந்து சீக்கிரம் ஒரு லவ் மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நினச்சேன். இவங்கள பார்க்கும்போது எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு எதுன்னு எனக்கு தெரியலை. அது போக நெத்தியில் மேலே போட்டு வச்சுருக்காங்க, அதையும் நான் பார்க்கல, மெட்டி கிட்டி காலில் இல்லை அப்படிங்கும்போது எனக்கு வந்து தெரியாமல் நான் கல்யாணம் முடியாதாலும் சுற்றினேன், ரொம்ப நாளாக சுற்றலை, ஒரு வாரம் சுற்றிருப்பேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட வித்யா சிரிக்கிறாங்க. கல்யாணம் முடிஞ்சது கூட உங்களுக்கு தெரியாமல் இருக்கீங்க, இவ்வளோ வெளியாக இருக்கீங்க முருகன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுதாங்க. உடனே வித்யா சொல்கிறாங்க மீனாட்ட, என்னைய நல்லாவே புரிஞ்சு வச்சுருக்கிறாரு, அவருக்கு ஒரு வாழ்க்கை நான் கொடுத்தாலோ நான் எனக்கு ஒரு வாழ்க்கை கிடைச்சாலும் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் மீனா அப்படிங்கிறாங்க. சரி வித்யா, ஒரு முறைக்கு பல முறை யோசனை பண்ணுங்கள், நல்ல ஒரு வாழ்க்கைன்னா அமைச்சுக்கோங்க, இதில் உங்களுக்கு பூ நீங்கள் கேட்ட பூ கொண்டு வந்திருக்கேன் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிளம்பிடுறாங்க. இங்கே அந்த கதிரை பற்றி சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க முத்து. ஒரு வேளை கதிரை பார்த்து தான் ஓடிட்டு போனான், வேறு எதுக்கும் வாய்ப்பு இல்லையே, இல்லைன்னா கடன்காரங்களுக்காக இவன் ஓடி இருக்கணும், இவன் யாரை வரட்ட போகிறான் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே இருக்காங்க. அப்போ மனோஜ் வந்து பையன் கேட்குறாரு வீட்டில் வந்து, மனோஜ் எதுக்காக நீ ஓடுன வச்ச அப்படிங்கிறாங்க. டேய் நான் ரெஸ்ட் எடுக்கவா நான் பதில் பேசவா அப்படிங்கிறாங்க. டேய் என்ன எவருன்னு தெரிஞ்சால் அதுக்கு ஏற்றாப்புல நானும் நடந்துக்கலாம்லடா அப்படிங்கிறாங்க. ஒன்றுமில்லடா, அந்த கதிரை நான் வந்து மெட்ராஸில் பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. இதை சொல்லுதை பார்த்துட்டு ரோஹிணி அரண்டுறாங்க. என்னது கதிரை பார்த்தாயா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் என்ன மனோஜ் சொல்கிறீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலை அப்படிங்கிறாங்க. ரோஹிணி நான் பதில் சொல்லுற இடத்துல இல்லை, அவனை தான் விரட்டி போனேன், அவன் காரில் போனான்டா பாருங்க, எங்கே போனான் எது போனான்னு தெரில அப்படிங்கும்போது முத்து நினைக்காரு. ரைட்டு சிட்டிக்குள்ளே இந்த இடத்துல கார் ஓட்டுனா எவனும் தெரிஞ்சவங்களா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் உள்ள வாட்ஸ்அப் குரூப்பில் போகிறோம். இவங்களை எங்கேயாவது பார்த்தாலோ வச்சாலோ தெரிஞ்சாலோ தகவல் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஆள் கால் பண்ணுறாரு முத்துக்கு. முத்து நான் தான் அங்கேருந்து ஏற்றிட்டு கொண்டு போனேன், அவர் நேராக ஏர்போர்ட்டுக்கு போகணுன்னாரு, டவார்னு ஃப்ளைட்டை விட்டுட்டேன், நான் இப்போ நண்பரை பார்த்துட்டு நாளைக்கு தான் ஃப்ளைட்டு போட போகிறேன், அதான் நாளைக்கு நீங்கள் வாங்கன்னு சொல்லியிருக்காரு அப்படிங்கிறாங்க. அப்படியா, சரி எப்போ வரேன்னு சொல்லியிருக்காரு, எங்கே வரேன்னு சொல்லியிருக்காரு அப்படிங்கிறாங்க. நான் ஒரு லாட்ஜில் கொண்டு விட்டேன், இப்போ விசாரிக்கும்போது அந்த லாட்ஜில் இல்லை, அங்கே வசதி சரியில்லைன்னு வேறு இடத்துல தங்கிட்டாராம். ஏதோ ஒரு வீடை ஒன்று அட்வான்ஸ் வாங்கிறதுக்காக வந்திருக்காங்க, பத்திரம் முடிக்க போகிறாங்கன்னு மாதிரி கேள்விப்பட்டேன் அப்படிங்கிறாங்க. அவன் ஒன்றா நம்பர் சீட்டிங் ஆள், அதனால் அவன் வந்தால் எனக்கு தகவல் சொல்லிடு அப்படிங்கிறாங்க. ரைட்டு அப்படிங்கிறாங்க. அந்த கதிருக்கு என்ன பழக்கம்னா, ஒரு வாட்டி ஒரு வண்டியில் போனார்னா மறுவாட்டி அந்த வண்டியில் போக மாட்டார். அவரோட கணக்கு அது. இப்போ காரில் போனார்னா அடுத்தாப்புல ஆட்டோவில் போவார், மாற்றி மாற்றி போவார், தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்படி இருக்கும்போது அந்த நடிகருக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி நான் கதிர் பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. எந்த கதிர் அப்படிங்கிறாங்க. அந்த பீச் ஹவுஸ் ஓனர் தெரியுதுல்ல அப்படிங்கிறாங்க. சார் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. ஓ இவன் தான் நம்ம அந்த முத்து மீனா அவன் குடும்பத்தில் பணத்தை ஏமாற்றிட்டு போனது, சரி பேச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் சார் அப்படிங்கிறாங்க. உங்கள் தங்கச்சியோடைய கல்யாணத்துக்கு வர முடியல, மொய் கொடுக்கணும், அது சம்மந்தமாக பேசணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்ன சார் பேசணும் அப்படிங்கிறாங்க. இல்லை நம்ம ஏற்கனவே பேசிக்கிட்டோம்ல, ஒரு சினிமா எடுக்க போகிறோம், அதுக்கு நீங்கள் தான் ஹீரோ, நான் வந்து ப்ரொடியூசர்னு சொன்னோம்ல, எங்கிட்ட பணம் நிறைய சேர்ந்துருச்சு, நாங்கள் பணத்தோடு வீட்டுக்கு வரோம், உங்களுக்கு அட்வான்ஸும் கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க. சார் அங்கே பாருங்கள் சார், நான் 3 கோடி ரூபா வாங்குவேன், அதில் 10% வந்து 30 லட்ச ரூபா ஆச்சு, அதை நீங்கள் அட்வான்ஸ் கொடுப்பீங்களா அப்படிங்கிறாங்க. கொடுக்குறேன், வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இந்த நடிகருக்கு வந்து சரி முத்து மீனா வர வச்சுருவோம்னு சொல்லிட்டு மீனா கால் பண்ணுறாங்க. ஏம்மா நீங்களும் உங்கள் வீட்டுக்காரரும் வந்திருக்குமா, அந்த கதிர் எங்கள் இனி பார்க்க வரானா, அது போக படம் எடுக்குன்னு சொல்லி அட்வான்ஸ் கொடுக்க வரான், நீங்கள் வேறு 30 லட்ச ரூபா ஏமாந்துருக்கீங்கன்னு சொல்கிறீங்க, இது ஒரு நல்ல வாய்ப்பு, நீங்கள் வந்து தான் லாக் பண்ணி வாங்கணும் அப்படிங்கிறாங்க. முத்து தகவல் சொல்கிறாங்க. மீனா சொன்ன சிக்கிட்டானா சார் ரைட்டு, அந்த நாடக நடிகருக்கு ஒரு நன்றி சொல்லிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி முத்து மீனாவும் அவர் வரதுக்கு முன்னாடி அந்த ரூமுக்குள்ளே போய் இருந்துடுறாங்க. அதுக்கப்புறம் கதிரும் கதிர் பொண்டாட்டி வீட்டுக்குள்ளே வராங்க. எப்படி இருக்கீங்க அப்படின்னு. ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை உங்கள் தங்கச்சி கல்யாணத்துக்கு வரல, அதுக்கு மொய்யை பிடிங்க, நாங்கள் வந்து உங்களை வச்சு ஒரு சினிமா எடுக்க போகிறோம், நீங்கள் தான் அதில் ஹீரோ, நாங்கள் ப்ரொடியூசராக இருக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. சார் இப்போ எங்கே இருக்கீங்க, எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இங்கே தான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. இந்த பீச் ஹவுஸு அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, நம்ம தெரிஞ்சவங்கள வாடகைக்கு வச்சுருக்கேன், மற்றபடி வீடெல்லாம் கொடுக்கல, இப்போ 2-3 புதுசாக வீடு கட்டுறேன் அப்படி இப்படின்னு சீனாக போடுறாங்க. ஓ எங்கே வானத்துலையா அப்படின்னு சொல்லி முத்து ரூம்லேருந்து வெளில வராரு. முத்தை பார்த்தோன்னே இவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க. என்ன சார் வாழ் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா? இருக்கும். நீங்கள் என்ன ஒரு ஆள் ரெண்டு ஆள்கிட்ட ஆட்டையை போடுவீங்க? ஆட்டையை போட தான் பல பேரை. கடைசி ஆட்டை போட்டது வந்து மனோஜ்னு ஒரு ஆள்கிட்ட ஒரு ஃபர்னிச்சர் கடைக்காரன்ட்ட ஆட்டையை போட்டீங்களா அப்படிங்கிறாங்க. பொண்டாட்டியும் புருஷனும் திரு திருன்னு முழிக்காங்க. முழிங்க முழிங்க, அவன் தம்பி தான், இப்போ நான் அதிகாரிக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்கேன், அவங்க வந்துடுவாங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட கதிர், என்னை மன்னிச்சிருங்க, நான் பண்ண தப்பு தான், இனிமேல் இந்த மாதிரி பண்ண மாட்டேன், உங்கள் அண்ணாட்ட ஏமாற்றிட்டு போனது 30 லட்ச ரூபா இதில் இருக்குது, நான் அட்வான்ஸ் கொடுக்கணும்னு கொண்டு வந்தோம், நீங்களே வச்சுக்கிடுங்க அப்படிங்கிறாங்க. முத்து மீனாவும் நடிகரை கையெடுத்து கும்பிட்றாங்க. சார் நீங்கள் இல்லைன்னா அந்த பணம் கிடச்சிருக்காது அப்படிங்கிறாங்க. ஓ இவன் தான் நம்மளை வர வச்சு வந்து இப்படியும் மாட்டி கொடுத்துட்டானா அப்படின்னு சொல்லி முழிக்காங்க. அப்போ சொல்கிறாரு அந்த நடிகர், உண்மையாக உழைச்சா மட்டும் தான் 2 ரூபா காசு நிற்கும், அதில் எனக்கு நம்பிக்கை உண்டு. நீங்கள் வந்து ஏமாற்றி சம்பாதிச்ச பணத்தை என்னைய வச்சு ஒரு சினிமா எடுத்து இது பண்ணலாம்னு நினச்சிட்டிங்களா? அது போக என்ன நினச்சிங்க, இந்த காசை நான் வாங்கி வச்சுக்கணும்னு நினச்சிங்களா? ஒரு காலம் அப்படி நடக்காது. யார் பணத்தை ஏமாந்தாங்களோ அவங்ககிட்டே கொடுத்தாச்சு முத்து, இதை நீங்கள் வந்து முறைப்படி பண்ணுங்கள் அப்படிங்கிறாங்க. சரிங்கய்யா ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. இனி என்ன நடக்கும் இந்த முத்து மீனா வீட்டில் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.